ரசிகர்களுக்கும் என்ன வார்த்தை அது?
லட்சியவாதிகளுக்கும் ரசிகர்களுக்கும்.
உன் லட்சியம் இதான் உன் லட்சியம். ராஜபக்சேவை போய் சந்திக்கிறதுக்கு ஆரம்பிச்சு விட்டதுல யார் மிக முக்கியமான பங்கு? திமுக. அதுல கனிமொழி, டிஆர் பாலு, அண்ணன் திருமாவளவன் வேற அதுல போனாரு. இதுல எல்லாம் போய் உட்கார்ந்து ராஜபக்சேவை தன்னை தமிழினத்தை கொன்று குவிச்ச நபர்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சு எல்லாத்தையும் அனுப்பிச்சு பார்க்க வச்சு எல்லா பகமான வேலையும் பார்த்த திமுகவுடைய கலைஞருடைய மகன் ஸ்டாலின் வீட்டுக்கு உங்களுக்கு போவதற்கு எப்படி மனசு வந்தது? எதன் அடிப்படையில நீ போன? உனக்கான எதிரி வந்தான் தெரிஞ்சு போச்சுன்னா நீ எப்படி அந்த வீட்டுக்கு உள்ள போக முடியும்?
இல்ல, ஒரு அரசியல் மாண்பு அப்படின்றதெல்லாம் இதுல
ஏய், ஊரே அழிச்சிருக்காங்கடா, ஊரே அழிச்சிருக்காங்களா இல்லையா? அப்புறம் என்ன மாண்பு வெண்ணன்றதெல்லாம்? ஊரை அழிச்சிட்டாங்கல்ல, காரணம் இவங்க தான் சொல்லிட்டேல, ஏன் போன? அவங்களை அழிக்கிறதான் உன்னுடைய வேலைன்னு சொன்னேன். இன்னொன்னு அதிமுக அழிக்கிறது உன்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு சசிகலா எடப்பாடி சேர்த்து வைக்க கொண்டு போய் குத்த வச்சு உட்கார்ந்து தான் நீ. அப்ப இதுல எங்க இருக்குது உன்னுடைய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம்லாம்? இப்ப திடீர்னு சம்பந்தம் இல்லாம நீங்கள் விஜய் எதிர்ப்பதால் விஜய் அப்படி பயந்து அடங்கிட போறாப்லையா? ஏய், பத்தோட பதினொன்னு அத்தோட நீ ஒன்று போயிருவாப்ல, எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கிற, நீ என்ன புதுசா எதிர்க்கிற, போயாண்டு போயிருவாங்க. ஆனா நீ அங்க போனதுக்கான காரணம் எனக்கு சொல்லு, என்னத்துக்கு போன நீ? துக்கம் விசாரிக்கிற ஏன்டா? அப்ப இவ்வளவு பேர் செத்து போனாங்கல்ல, இவ்வளவு நபர்கள் இறந்து போனார்கள்ல, இந்த துக்கத்திற்கு, இந்த துக்ககரமான நிகழ்வுக்கு காரணம் யாரு? அந்த குடும்பம் தான் தெரிஞ்சு போச்சுல. அந்த குடும்பத்துல உங்களுக்கு என்ன வேலை வேண்டி கிடக்கு? அப்போ இவ்வளவு பேர் இழப்பை விட, இத்தனை நபர்களை கொடூரமாக கொன்று குவித்ததை விட, இவ்வளவு பெண்களை வந்து அந்த பத்திரிகை இருக்கக்கூடிய அந்த பெண்ணு மாலை அறுத்து கொண்டானுங்கல்ல, அந்த காணொலி எல்லாம் பார்த்தோம்ல, பிறப்புறுப்புல காலை வச்சு மிதிச்சே கொண்டானுங்கல்ல, இதெல்லாம் பார்த்தோம்ல. இவர்கள் இறப்பை விட மூக்காமுத்து இறப்பு உன்னை அவ்வளவு பாதிச்சிருக்குல்ல. நீட்ல அனிதா இறப்பை வந்து திமுக பயன்படுத்தியதை போல வந்து இலங்கை மக்கள் இறப்பை நீங்கள்